அன்பு நண்பர்களே, உங்கள் அனுஷம் R V Seckar. இந்த காணொளியில் இங்கிலாந்தில் வீடற்று தெருவில் வசிக்கின்ற மக்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இங்கிலாந்தில் வீடற்றவர்கள் தெருக்களில் வசித்து வருகிறார்கள். சூரியன் மறையாத சாம்ராஜ்யம் என்று பெயரெடுத்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் ஏழைகள் அரசால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடற்றவர்களாக நின்ற நிலைக்கு தள்ளப்பட்டு தெருக்களிலே வசித்து வருகிறார்கள். குடும்பம் இல்லாதவர்கள், குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், போதைக்கு அடை அடிமையானவர்கள், போதை பழக்கத்தால் வாடகை வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், வேலை இல்லாதவர்கள், அரசாங்க உதவி கிடைக்கப்பெறாதவர்கள், இவர்கள் எல்லோரும் வீடற்றவர்கள் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். என் பெயர் டெமோ. நான் ஒரு வீடில்லாத ஏழை. லண்டனில் தெருவில் கடந்த பத்து வருடங்களாக வசித்து வருகிறேன். செய்து வந்த வேலையை இழந்ததால் தெருவில் வசிக்கும் நிலை எனக்கு ஏற்பட்டது. எனக்கு இந்த நாய்தான் உறுதுணையான நண்பன். எனக்கு அறுபத்தேழு வயது ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து தெருவில் வசித்து வருகின்றேன். எனக்கு ஒரு வீடு, அதாவது ஓஏபி என்ற முறையில் வீடு கிடைக்க உதவுவீர்களா என்று கேட்கிறார். ஓஏபி என்றால் ஓல்டு ஏஜ் பென்ஷனர் என்று பெயர். நான் வசித்து வந்த வீடு உரிமையாளர் என்னை மூன்றே நாளில் காலி செய்ய வேண்டும் என்று என்னை வெளியேற்றிவிட்டார். என்னால் லண்டனில் குளிர்காலங்களில் கடுமையான குளிரை தாங்க முடியவில்லை என்று ஆதங்கப்படுகிறார் இவர் டெமோ. என் பெயர் டிராகாஸ்டின். எனக்கு முப்பது வயதாகிறது. கடந்த ஒரு மாத காலமாக தெருவில் வசித்து வருகிறேன். ஹாஸ்டலில் வசிக்க இருபது பவுண்டு என்னிடம் இல்லை. ஒரு நாளைக்கு இருபது பவுண்டு நான் கொடுக்கணும், அது என்கிட்ட இல்லை. லண்டன் லண்டனில் நான் பார்த்து வந்த வேலை பறிபோய்விட்டது. கிங்ஸ்டன் என்ற ஊரில் வேலை பார்த்து வந்தேன். அவர்கள் எனக்கு சம்பளம் <clears throat> பவுண்டாக கொடுத்து வந்தனர். எனக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை. நான் இந்த சிறிய கூடாரத்தில் தான் வசித்து வருகின்றேன். இங்கிலாந்தில் தெருக்களில் தெருக்களிலோ அல்லது தற்காலிக தங்குமிடங்களிலோ இறந்து போகும், அதிலும் பெரும்பாலானோர் தேவாலயத்தில் கல்லறை பகுதி, சூப்பர் மார்க்கெட்டின் வாகன நிறுத்துமிடங்கள் மற்றும் ஜன நெருக்கடி மிகுந்த உணவகங்கள் போன்றவற்றில் இறந்து போகும் நபர்களின் எண்ணிக்கை கடந்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்காகியுள்ளது. இவர்களில் பலரும் அதிகரித்து வரும் வாடகை, அதாவது அரசாங்கம் செய்யும் உதவிகள் வெட்டுக்கள் மற்றும் சும சமூக வீடுகள் இல்லாமை போன்ற காரணங்களால் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த தெருக்களிலே வசித்து வருகின்றனர். அவர் வசித்து வரும்போது அங்கேயே இறந்து போகின்ற நிலைமைக்கு ஆளாகப்படுகின்றனர். இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்தில் ஒரு பத்தொம்பது வயதான ஆரோன் பிரெஞ்ச் லீ லீ கோக்ஸ் என்பவர் இறந்து கிடந்திருந்தார். இவருக்கு வயது பத்தொம்போது தான். இவர் ஒரு நீர்வழி டயபெட்டிக்கால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் இறப்பதற்கு முன்பு மூன்று வாரங்களுக்கு முன்னதாக சிந்தட்டிக் கேனபைடு என்ற போதைப் பொருளை எடுத்துக்கொண்டிருந்தார். அது கண்டுபிடிக்கப்பட்டதால் வீடற்றோர் தங்குமிடத்தை விட்டு வெளியேறும் நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். இங்கிலாந்தில் எங்கு பார்த்தாலும் தூங்குவதற்கென்று பல பேர் மக்கள், ஏழை மக்கள் கஷ்டப்படுகின்றனர். இவர்களுக்கு இந்த இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா அல்லது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் வந்து கிட்டத்தட்ட மைனஸ் டிகிரிக்கு கீழே குளிர் போயிடும். அப்போ வந்து தெருவில் வசிக்குங்கிறது ஒரு பெரிய கொடுமை. அதாவது அவங்களாம் வசிக்க முடியாது, இறந்து போகக்கூடிய நிலைமை ஏற்படும். அமெரிக்காவில் வரலாறு காணாத அளவு குளிர் கீழே சில இடங்களில் உள்ளது. உஷ்ணம் உறை நிலைக்கு கீழே மைனஸில் உள்ளது. அமெ குறிப்பாக சிகாகோ நகரில் மைனஸ் இருபத்தஞ்சி டிகிரி மற்றும் மைனஸ் இருபத்தி ஆறு டிகிரி வரை உஷ்ணம் குறைந்துள்ளது. அப்போ வந்து எல்லாம் பனியாயிடும். சிக்காகோ நகரில் ஒரு தெருவோரம் பல வீடற்ற மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பல வருடங்களாக கூடாரம் அமைத்து அதில் வசித்து வருகின்றனர். அமெரிக்காவிலும் வந்து கூட ஏழை ஏழ்மைத்தன்மையை அமெரிக்கா போக்க முடியவில்லை. அங்கே வீடற்றவர்கள் பல பேர் இருக்காங்க. அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க, இங்கிலாந்தில் பார்த்தா இருக்கீங்களா, ஐ யூரோப்பில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க, நெதர்லாண்டு, எல்லா ஊரில், சுவிட்சர்லாண்டு, எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. ஆனால் தற்போது உறைபனி குளிர் அமெரிக்காவில் அல்லது இங்கிலாந்தில் இருந்தால், அதாவது மைனஸ் டிகிரி கீழே இருபத்தஞ்சி டிகிரி இருந்துச்சுன்னா அவர்களால் தாங்க முடியாது. இவர்கள் பண்ட பட்ட கஷ்டங்களை பார்த்து ஒரு அமெரிக்க பெண், நீக்ரோ பெண் வந்து மிகவும் துயருற்றார். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு தரகராக தான் பணிபுரிஞ்சு கொண்டிருந்தார் அந்த பெண்ணு. அவருக்கு பேர் காண்டிஸ் பேனு. இந்த முப்பத்தி நாலு வயது கருப்பு பிணத்தை சேர்ந்த இந்த பெண் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆம்பர் என்னன்னு ஒரு ஒரு தங்கும் விடுதி லாட்ஜ் இருந்துச்சு. அதில் முப்பது அறைகள் காலி இருப்பதை பார்த்தார். உடனே அந்த தலா அறை அந்த அறையில் ஒரு நாளைக்கு எழுபது டாலர் என்ற விதத்தில் அதை புக் செய்து இந்த மக்களை க இந்த குழு கடுங்குழலில் வாழ்ந்து தெருவிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களை அங்கு அழைத்து கொண்டு போய் பாதுகாப்பாக வைத்தார். இதற்காக இன்ஸ்டாகிராமில் வந்து ஹெல்ப் கேட்டிருந்தார். நிறைய பேர் தங்களுடைய வாகனங்களை வந்து அவங்கள தெரு வீடு இல்லாதவர்களை ஏற்றி கொண்டு சென்று அந்த லாட்ஜில் விட்டாங்க. அவர் வந்து யார்ட்டுமே போய் பணம் கேட்கல, ஆனால் நிறைய பேர் பணம் கொடுத்து உதவி செஞ்சாங்க. இதில் கிட்டத்தட்ட இவருக்கு அவர் சொந்த பணத்தை ஒரு ஐயாயிரம் டாலர் செலவு பண்ணார். அதுக்கு மேலே பணம் இல்லாத போது ம மற்றவங்களாம் நிறைய பேர் வந்து இவருக்கு உதவினார்கள். இந்த சாதாரண கருப்பின பெண்ணான இவ்வளவுக்கு இவ்வளோ பேர் என்று அவர் நினைக்கவில்லை. போதைக்கு அடிமையானவர்கள், தண்டிக்கும் பழக்கம் உள்ளவர்களை நாம் பார்த்திருக்கோம். போதைக்கு அடிமையானவர்கள் குடிக்கிறார்கள் அல்லது போதை மருந்துகளை உட்கொள்கிறார்கள் என்பதால் அவர்களை விடுதியிலிருந்து தூக்கி விட முடியாது, விடுதியிலிருந்து வெளியிலே அனுப்ப முடியாது. மிக கொடூரமான செயல். அப்படி அனுப்புனா பிரிட்டன் நகரிலேயோ சரி, அமெரிக்காவிலேயோ சரி, இதுமாரி ஏழைய வீடற்ற மக்களை தெருவில் பார்க்கலாம். ரோட்டில் நின்றுட்டு ஒரு ப்ளே போர்டு வச்சுருப்பாங்க. அதை வச்சு காரில் போகிறவங்ககிட்ட காசு கேட்பாங்க. அதை வாங்கி அதை வச்சு அவங்க குடும்பம் பண்ணுவாங்க, அவங்க சாப்பிடுவாங்க, வாங்கி அவங்களுடைய செலவுகளை பார்த்து கொள்வார்கள். ஆகவே அனைத்து உலக அரசும் இந்த வீடு இல்லாத ஏழைகளை காக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய தக்க நிதியை ஒதுக்கி அவர்களுக்கு வீடுகளை ஒதுக்கி அவர்கள் வாழ்க்கை திறனை மேம்படுத்த வேண்டும் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கின்றேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்பொழுதுதான் இடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அனுஷம் R V Seckar.